அனைவருக்கும் வணக்கம். இது irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த ஆலயமானது கும்பகோணத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் கோவிந்தக்குடி அப்படின்ற ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆவூர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு அருகாமையில இருக்கிற ஊர்கள் அங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர் இந்த கோவிலுக்கு தொலைவு இருக்கு அப்படின்றது எல்லாமே இந்த மாதிரி போர்டு வழியாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த கோவிலுக்கு போற வழியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான போர்டு நிறைய இருக்கு. பட்டீஸ்வரத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிற கோவில் பாத்தீங்கன்னா அந்த பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் தான். அது போக நீங்க திருவாரூர்ல இருந்து வரீங்கன்னா 39 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிற ஊர் பார்த்தீங்கன்னா கோவிந்தக்குடி. அதாவது கோ வந்தக்குடி அப்படின்றது தான் மருவி கோவிந்தக்குடி அப்படின்னு மாறிடுதுன்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆலயத்துக்கு அருகாமையில வந்துட்டோம். இந்த ஆலயத்தோடைய ராஜகோபுரம் பாத்தீங்கன்னா 5 நிலைகள் கொண்ட ஒரு கம்பீரமான ராஜகோபுரமா தான் அமைச்சிருக்காங்க. இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் ஆவூர் என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பஞ்ச பைரவ ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரே சன்னதியில 5 பைரவர்கள் இருக்காங்க. 4 பைரவர்கள் மேற்கு நோக்கியும் ஒரு பைரவர் வடக்கு நோக்கியும் காட்சி தராங்க. ஸோ அதை உறுதி செய்யும் விதமாக கோபுரத்திலே பாத்தீங்கன்னா 5 பைரவர்களுடைய சிலையும் ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி காலத்துல நாம எங்கெங்கோ பல கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யறதை விட, திருநள்ளாறுல சென்று தரிசனம் செய்யறதை விட இந்த கோவில்ல வந்து நீங்க தரிசனம் செஞ்சீங்கன்னா 5 மடங்கு பலன் கிடைக்கும் என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பைரவரை சனியின் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க திருநள்ளாறே போனீங்கன்னா கூட ஒரு பைரவர் சன்னதி தான் இருக்கு. சிவபெருமானை வணங்கி சனீஸ்வரன் சாப விமோசனம் அடைஞ்ச ஸ்தலம் தான் திருநள்ளாறு. ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா சிவபெருமான் கூடவே 5 பைரவர்கள் இருக்காங்க. நீங்க பைரவர், அதாவது சனியோட குருவாக இருக்கக்கூடிய பைரவரை வணங்குனீங்கன்னா சனியின் தொல்லைகள் உபாதைகள் குறையும் அப்படின்றது அசைக்க முடியாத உண்மைங்க. கூடவே பித்ரு தோஷமும் நீக்கும் ஆலயமாக இந்த ஆலயம் இருக்கிறது. இப்ப நம்ம ராஜகோபுரத்தை கடந்து கோவிலுக்குள்ள வந்துட்டோம். கோவிலுக்குள்ள வந்தோடனே கொடிமரத்து விநாயகர், கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கோ செங்குட்ட சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோவில்ல காமதேனு வந்து வழிபாடு பண்றதுக்கான சிற்பங்களை ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க.
நாம முதல்ல விநாயகரையும் நந்தி பகவானையும் வணங்கிட்டு கொடிமரத்தையும் தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு நாம அடுத்தபடியா காமதேனு வழிபாடு பண்ண அந்த சிற்பங்களை பார்க்கலாம். இந்த ஊருக்கு கோவிந்தக்குடி ஆவூர் அப்படின்ற பெயர் வரத்துக்கு காரணமே பார்த்தீங்கன்னா காமதேனு தான். அதாவது கோமாதா அப்படின்னு சொல்லக்கூடிய காமதேனு வந்ததுனால கோ வந்தக்குடி அப்படின்றது இப்ப கோவிந்தக்குடி அப்படின்னு மருவி மாறிடுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆவூர்ல இருக்கக்கூடிய ஆ என்ற எழுத்து வந்து பசுவை குறிக்கத்தான் சொல்றாங்க. அதனாலதான் இந்த ஊருக்கு ஆவூர், அதாவது பசு வந்து வழிபட்டதுனால ஆவூர் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இங்க பாத்தீங்கன்னா காமதேனு வந்து சிவபெருமான வழிபாடு பண்றதுக்கான சிற்பங்கள் ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. அது போக இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா தசரத மன்னன் வந்து வழிபாடு பண்ணியிருக்காரு. அதுக்கான சிற்பமும் கோவிலுக்குள்ள இருக்கு. நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். காமதேனு இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட காரணம் பார்த்தீங்கன்னா வசிஷ்டரால் சாபத்துக்கு உண்டான காமதேனு பிரம்மதேவனின் அறிவுறுத்தலின்படியே இந்த ஆலயத்துக்கு வந்து இங்க இருக்கும் இறைவனை வழிபாடு செய்து பாப சாப விமோசனம் அடைந்ததாக சொல்லப்படுது. இந்த கோவில் மாடக்கோவில் என்பதனால நாம இந்த படிக்கட்டுகளை கடந்து உள்ள போனா முன் மண்டபம், முன் மண்டபத்துக்கு அடுத்தபடியாக கருவறை மண்டபத்துல எம்பெருமான் ஈசன் பசுபதீஸ்வரர் எனும் திருநாமத்தோட எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். தாயார் பார்த்தீங்கன்னா பங்கஜவல்லி மற்றும் மங்களாம்பிகை அப்படின்ற இரண்டு சன்னதியில அருள் பாலிக்கிறாங்க தாயார். கூடவே பார்த்தீங்கன்னா சப்தக்கன்னிகள், பஞ்சபைரவர் சன்னதி இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. நாம படிக்கட்டு ஏறி மேல வந்தோடனே முன் மண்டபத்துல பாத்தீங்கன்னா விநாயகர் சன்னதி. விநாயகருக்கு அருகாமையிலே பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகர் மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தனி சன்னதி இருக்கு. இது போக உள் மண்டபத்துல பாத்தீங்கன்னா நால்வர் சன்னதி அமைஞ்சிருக்கு. தசரதன் வழிபட்ட சிற்பமும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் கோ செங்குட்ட சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோவில் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதாவது மாடக்கோவில் அப்படின்னா யானைகள் ஏறி வர முடியாத அளவுக்கு கட்டப்பட்ட கோவில்கள் அத்தனையுமே மாடக்கோவில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல 70 கோவில்கள் கோ செங்குட்ட சோழனால் கட்டப்பட்டுள்ளது. மொத்தம் உள்ள மாடக்கோவில்கள் எண்ணிக்கையும் 70 தான். இப்போ நம்ம இருக்கிறது கருவறை மண்டபம். இந்த கருவறை மண்டபத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முதல்ல அம்பாள் சன்னதி இருக்கு. அம்பாள் சன்னதிக்கு அடுத்தபடியாக தான் சிவபெருமான் குடியிருக்கிறார் கருவறையில. இப்ப நம்ம பாக்குற சிற்பம் பாத்தீங்கன்னா தசரத மன்னன் சிவபெருமான பூஜை செய்த சிற்பம். அருகாமையிலே பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வரிக்கு தனி சன்னதி இருக்கு. அது போக சப்தகன்னிகள் சன்னதியும் இந்த உள் மண்டபத்திலேயே இருக்கு. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா 2 அம்பிகை சன்னதி இருக்குன்னு சொன்னா, முதல்ல பாத்தீங்கன்னா பங்கஜவல்லி தாயார். பங்கஜவல்லி தாயாரை எல்லாரும் மனமால தரிசனம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது பாத்தீங்கன்னா மங்களாம்பிகை சன்னதி. மங்களாம்பிகை அன்னையும் எல்லாரும் கண்டு மனமாற தரிசனம் பண்ணுங்க. இந்த கோவில்ல ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தேய்பிறை அஷ்டமி தாங்க. அது போக பிரதோஷ நாள், சிவராத்திரி நாள், இது எல்லாமே விசேஷமான நாட்கள் தான். இருந்தாலும் மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஆலய கருவறையில் அமர்ந்திருக்கும் பசுபதீஸ்வரரை எல்லாரும் மனமாற தரிசனம் பண்ணுங்க. இந்த உலகில் உள்ள அத்தனை பேருக்கும் பித்ரு சாபம் நீங்க வேண்டி இறைவன்ட்ட தரிசனம் பண்ணுங்க. அடுத்தபடியா இந்த ஆலயத்தின் முக்கியமான சன்னதியான பைரவர் சன்னதிக்கு போயிட்டு தரிசனம் பண்ணலாம்.
இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா பஞ்ச பைரவ ஸ்தலம் அப்படின்னு போற்றக்கூடிய ஒரு ஆலயம். 4 பைரவர்கள் பாத்தீங்கன்னா மேற்கு நோக்கியும் சிவபெருமானை பார்த்த மாதிரி மேற்கு நோக்கி இருக்காங்க. ஒரு பைரவர் மட்டும் வடக்கு நோக்கி காட்சி தராரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல இருக்க பைரவ மூர்த்தி பாத்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக காட்சி தராரு. சிவபெருமானை போன்றே இங்க இருக்கும் பைரவரும் சுயம்பு மூர்த்தியாக இருந்து காட்சி தராங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பைரவர் சிலை மட்டும் பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கிறத நம்ம காணலாம். தேய்பிறை அஷ்டமி திதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா கூட்டு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய 5 வகை எண்ணெய்களை கொண்டு விளக்கேற்றி இங்குள்ள பைரவரை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா பித்ரு சாபம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 7.5 சனி காலத்துல வழிபட வேண்டிய முக்கியமான ஆலயம். அதே நேரத்துல சனியின் தொல்லைகள், உபாதைகள், தீங்குகள் இதெல்லாம் விலகிறதுக்கு தேய்பிறை அஷ்டமி திதி அன்று வந்து வழிபாடு செய்தால் சுபிக்ஷமான வாழ்க்கையை தந்து அருள்வார் இந்த ஆலயத்துல இருக்க பஞ்ச பைரவர் அப்படின்றது தான் இந்த ஆலயத்தோட மிக முக்கிய சிறப்பாக கருதப்படுகிறது. அதனால பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதியில பாத்தீங்கன்னா யாகத்துடன் கூடிய பூஜைகள் இந்த ஆலயத்துல நடக்குது. காலையில 10 மணிக்கு யாகத்துடன் கூடிய பூஜைகள் ஆரம்பிக்குது. பைரவருக்கு நேர் எதிரே பாத்தீங்கன்னா யாக குண்டம் அமைத்து வேள்வியுடன் கூடிய பஞ்ச பைரவருக்கு அபிஷேகமும் இந்த ஆலயத்துல தேய்பிறை அஷ்டமி திதியில நடக்குது. இந்த ஆலயத்துல 5 பைரவர்கள் இருக்கான்னு நம்ம பார்த்தோம். அந்த 5 பைரவருக்கான திருநாமம் பார்த்தீங்கன்னா அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், கால பைரவர் மற்றும் உன்மத்த பைரவர் என 5 பைரவ ரூபங்கள் இந்த ஆலயத்துல பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு நடந்துட்டு இருக்கு. இந்த சிறப்புமிக்க ஆலயத்துல நடைபெறக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி வேள்வி மற்றும் அபிஷேக பூஜையில நீங்க கலந்துக்கணும்னா காலையில 10 மணிக்கு முன்னாடியே இந்த கோவிலுக்கு வந்தாதான் முழுமையா கண்டு தரிசனம் பண்ண முடியும். காலதாமதம் இல்லாம கொஞ்சம் சீக்கிரமா வர பாருங்க. அப்பதான் முழு பூஜையும் கண்டு தரிசனம் பண்ண முடியும். பைரவருடைய அருளையும் முழுமையா பெற முடியும். பித்ரு சாபம்லாம் நீங்கி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் வாழ முடியும். இந்த கோவில்ல பைரவர் சன்னதி போலவே முருகர் சன்னதியும் ரொம்ப சிறப்புடைய சன்னதி. நம்ம ஆலயத்தோட வெளிப்பிரகாரத்தை வலம் வரும்போது முருகப்பெருமானை தரிசிக்கலாம். இந்த ஆலயத்துல இருக்க முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா வில்லுடன் காட்சி தராரு. எல்லா ஆலயத்திலுமே முருகன் பாத்தீங்கன்னா வேலோட காட்சி தருவாரு. இந்த ஆலயத்துல கையில் வில் ஏந்தி காட்சி தராரு. இந்த ஆலயத்தின் வரலாறு. ஒரு சமயம் பாத்தீங்கன்னா ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் தமக்குள் யார் வலியவர் அப்படின்ற போட்டி ஏற்படுது. அப்போது ஆதிசேஷன் பாத்தீங்கன்னா திருக்கையிலேயே தன் 1000 மகுடங்களாலும் இறுக பற்றி கொள்கிறாரு. வாயு தேவன் பாத்தீங்கன்னா சண்ட மாருதமாக மலையை அசைக்க முற்படுறாரு. பலத்த காற்றினால வீசி அவர் மலையை அசைக்க பார்க்கிறாரு. இந்த இருவரின் போட்டியால் பாத்தீங்கன்னா தேவர்கள் அஞ்சுகிறாங்க. தேவர்கள் போயிட்டு இறைவன்ட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஆதிசேஷனின் தன் பிடியை அப்போ கொஞ்சம் அவரு தளர்த்துக்கிறாரு எம்பெருமான் ஈசனுடைய ஆணைக்கிணங்க. அப்பொழுது இதுதான் தக்க சமயம் என எண்ணி வாயு தேவன் திருக்கயிலை மலையிலிருந்து இரு சிகரங்களை மட்டும் பெயர்த்து எடுத்துக்கொண்டு தென்னாட்டில் ஒன்றை ஆவூரிலும் மற்றொன்றை இந்த ஆலயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த ஆவூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருநல்லூரிலும் விட்டு விட்டான் அப்படின்னு தல புராணம் சொல்கிறது. இதனால இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மாடக்கோவிலா இருந்தாலும் கருவறை விமானம் பார்த்தீங்கன்னா சற்று மலை போலவே அமைச்சிருக்காங்க. நாம குரு தட்சிணாமூர்த்தி சன்னதியிலிருந்து பார்க்கும்போதும் இல்ல ஆலயத்தை வெளிப்பிரகாரத்தை வலம் வரும்போது, அதாவது முருகர் சன்னதியிலிருந்து பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த மலை போன்ற அமைப்பு நமக்கு நல்லாவே தெரியும். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த ஆலயத்தோட பெருமை உணர்ந்துதான் என்னவோ தெரியல, தசரதர் தனக்கு புத்திர பாக்கியம் வேண்டி இந்த ஆலயத்துல இருக்க சிவபெருமானை வந்து வழிபாடு செஞ்சிருக்காரு. அதுக்கான சிற்பமும் நம்ம ஆலயத்தோட உள் மண்டபத்திலேயே பார்த்தோம். இந்த வெளிப்பிரகாரத்துல பாத்தீங்கன்னா அடுத்தபடியா முருகர் சன்னதி தான் நம்ம போயிட்டு தரிசிக்க போறோம். இந்த ஆலயத்துல இருக்கிற முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா தனுசு சுப்பிரமணியர் அப்படின்ற திருநாமம் கொண்டு எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல இருக்க முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா கையில வில்லேந்தி வேலவனாக காட்சி தராரு. இந்த ஆலயத்துல இருக்க முருகப்பெருமான் வள்ளி தேவை சமேதரா காட்சி தராரு முருகப்பெருமான். முருகருடைய வலது கையை நல்லா பாருங்க, அந்த கையில வில் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதாவது கையில் வேலேந்தி இருக்கும் முருகன் இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா வில்லேந்தி காட்சி தராரு. இப்படி எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் கொண்ட இந்த கோவிலை நீங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது வந்து நேர்ல தரிசிக்கணும். ஏன் இவ்வாறு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்து மதத்துல பிறந்த நாம அனைவருமே நம்முடைய வாழ்நாள்ல ஒரு முறையாவது போயிட்டு திருக்கயிலையில இருக்கிற எம்பெருமான் ஈசனை தரிசிக்கணும். அதாவது இந்த உடலை விட்டு ஜீவன் பிரிந்து திருக்கயிலையில் எம்பெருமான் ஈசனுடைய திருப்பாத நிழல்ல குடியிருக்கணும் அப்படின்னு தான் நம்ம அத்தனை பேருமே ஆசைப்படுவோம். ஆனா அந்த பாக்கியம் நம்மள எத்தனை பேருக்கு கிடைக்க போகுது அப்படின்றது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். ஆனாலும் நாம வாழ்நாள்ல ஒரு முறையாவது போயிட்டு திருக்கயிலையில தரிசிக்கணும். அப்படி எத்தனை பேருக்கு தரிசிக்கிற வாய்ப்பு கிடைக்கும்னு தெரியல. ஆனா திருக்கயிலைக்கு சமமாக இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு வந்து நீங்க மனசு வச்சா தரிசிக்கலாம், எம்பெருமான் ஈசனுடைய அருளை பெறலாம். ஏன்னா திருக்கயிலையில இருக்கக்கூடிய மலையை இரண்டு சிகரங்களா பேர்த்து அதுல ஒண்ணுதான் இந்த கோவில்ல, இந்த கோவில் அமைஞ்சுக்கிற இடமாவே இருக்கு. ஸோ திருக்கயிலைக்கு நிகரான கோவில் தான். நம்ம எத்தனை பேரால திருக்கயிலைக்கு போய் தரிசிக்க முடியும்? பொருளாதார நெருக்கடி இருக்கு, பொருள் செலவு இருக்கு, நாட்கள் ஒரு 15ல இருந்து 20 நாட்கள் செலவழிச்சு நம்ம போயிட்டு தரிசிக்கணும். இத்தனை சிரமமே இல்லாம இறைவன் நம்ம அத்தனை பேருக்குமே ரொம்ப எளிதா இறைவனை தரிசிக்கிற வகையில இந்த ஆலயத்தை அமைச்சிருக்காரு அப்படிதான் சொல்லணும். ஸோ நீங்க உங்க வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த ஆலயத்துக்கு வந்து இங்க குடியிருக்கும் பசுபதீஸ்வரரையும் பஞ்ச பைரவரையும் பிரதோஷம் மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதியில தரிசனம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும்.
இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.